சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 234 தொகுதிகளின் வேட்பாளர்களை அறிமுகம் செய்யும் சீமான் அவர்கள். இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தமிழக கட்சி சார்பில் திருச்சியில் வரும் பிப்ரவரி 21இல் நடைபெறும் மக்களின் மாநாடு 2026இல் 234 பேரவை தொகுதிகளும் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக அக்கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்திருக்கிறார். இதை குறித்து அவர் வெளியிட்ட அறிவிக்கை, நாம் தமிழர் கட்சி சார்பில் மக்களின் மாநாடு 2026 என்னும் தலைப்பில் மாநில மாநாடு வரும் பிப்ரவரி 21ஆம் தேதி திருச்சியில் நடைபெற உள்ளது. இதில் 2026 சட்டப்பேரவை தேர்தல் போட்டியிடும் 234 தொகுதிக்கான வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் அறிமுகப்படுத்தும் நிகழ்வு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளார். 2016, 2021 பேரவைத் தேர்தல்கள், 2019, 2024 மக்களவைத் தேர்தலில் தனித்து களமிறங்கிய நாம் தமிழர் கட்சி 2026 பேரவைத் தேர்தலிலும் 5 முறையாக தனித்து போட்டியிடப் போவதாக தெரிவித்திருக்கிறார். இதனை மேம்படுத்தும் விஷயமாக கண்டிப்பாக பிப்ரவரி 21ஆம் தேதி மாநாடு உறுதி உறுதி என்று சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதிலையும் 234 தொகுதியிலையும் வேட்பாளர்களை அறிமுகம் செய்வேன், இதில் வந்து எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்ற வந்து சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல்கள் மாறுது அப்படின்னு. ஏன்னா சீமான் அவர்களுடைய மாநாடு இது பார்த்தீங்கன்னா நிறைய முறை நடந்திருக்கு. இது ஒரு பெரிய மாநாடாக இருக்கும் அப்படின்னு தாங்க எதிர்பார்க்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இப்போ தேமுதிக பிரேமலதா அவங்களுடைய மாநாடு 9ஆம் தேதி நடக்க இருப்பதன் மூலமாக அது ஒரு கருத்து. அப்படியே மாதத்திற்கு மாதமாக ஒரு ஒரு மாநாடு பிரம்மாண்டமாக நடக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. இதனை எடுத்து பார்க்கும் பொழுது விஜய் அவருடைய கட்சியின் செயல்பாடுகளை செய்து கொண்டு வருகிறார் அப்படின்னு தான் பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் மாறுது அப்படின்னு. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.